அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மேஷராசிக்கான ஆணி மாத பலன்களை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்பது கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆணி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சாரித்து அதற்கு பிறகு கடகராசிக்கு செல்கிறார். மிதுன ராசியில் இவர்களின் சஞ்சாரம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மேஷம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு முயற்சி, துணிச்சல் ஆகியவற்றை குறிக்கின்ற மூன்றாவது வீட்டில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானின் தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக இருக்கும். ஆனாலும் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது மட்டுமின்றி சமூக பதவியும் கௌரவமும் அதிகரிக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் மிகுந்த மாதமாக திகழப் போகிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கௌரவம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த காரியங்கள் விரைவிலேயே நிறைவேறும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். செல்வ செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு சொத்து வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். மேலும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக இந்த ஆனி மாதத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பீர்கள். தொழில் வியாபாரம் சார்ந்த துறையில் அதிக வளர்ச்சி பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு அமையும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வணிகத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் பெறலாம். ஆரோக்கியம் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுடன் செலவுகளும் ஏற்படும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆடம்பர வசதிகள் பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். புதிய ஆடை வாங்க நினைத்திருந்த எண்ணம் இப்பொழுது நிறைவேறும்.
ஒரு சிலருக்கு வீட்டில் ஒரு சில மராமத்து பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். அதன் காரணமாக செலவுகளும் அதிகரிக்கலாம். வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தை வழி உறவினர்கள் முரண்டு பிடித்தாலும் அனுசரித்து போவது நல்லது. அரசாங்க காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலையை காணப்படும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். உங்கள் வேலைகளில் மிகுந்த கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படலாம். அதிகாரிகளின் ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருப்பவர்கள் தங்கள் பணிகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். சக போட்டியாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பற்று வரவில் மிகுந்த கவனம் தேவை. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதமாகவே இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் நட்சத்திரநாதன் ஆறில் சஞ்சாரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கேயே பதிவதால் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும். வாரத்தின் முற்பகுதியில் சனி வக்ரமடைவதால் தொழிலில் அக்கறை செலுத்துவது அவசியம். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் உயரும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களின் எண்ணங்களும் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் இருப்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயத்தை உண்டாக்கும். இதுவரையில் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும்.
விவசாயிகளுக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடி குறையும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவும் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செல்வாக்கு உடையவராக இருப்பீர்கள். இந்த நட்ச இந்த ஆனி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலகி நன்மைகள் அதிகரிக்க செய்யும். நினைப்பதை எல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும், சங்கடம் விலகும், செல்வாக்குடன் திகழ்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனியின் பார்வை ராசி அஷ்டமஸ்தானத்திற்கு இருப்பதால் பல சங்கடங்களை சந்திக்கும் நிலையில் ஜூன் பத்தொன்பது முதல் சனி வக்ரமடைவதால் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும், செல்வாக்கு மேம்படும். ஆறாம் இடத்திற்கு குருவின் பார்வையும் அங்கே கேதுவும் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல விலை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மேலும் இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கின்றார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவமாகும். அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிப்பது. புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை இது போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது மிதுனம். மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சமும் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பதே அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் பிரவேசிக்கின்றார். மேலும் பரிகாரமாக மேஷ ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்வில் பல யோகங்கள் மற்றும் நற்பலன்கள் தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வர வேண்டும். வாரம் வாரம் சென்று வழிபட முடியாவிட்டாலும் மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது முருகருக்குரிய விசேஷ தினங்களான கிருத்திகை, சஷ்டி தினங்களிலும் வழிபட்டு வர வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வது மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானின் அருளையும் பெற்றுத்தரும். மேலும் அசைவ உணவு உண்பவராக இருந்தால் எந்த காரணம் கொண்டும் இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. பைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு, பிஸ்கட் போன்றவற்றை உணவாக கொடுத்து வந்தாலும் பைரவரின் ஆசி கிடைக்கும். மேலும் வருடத்திற்கு ஒரு முறை நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய தலமாக வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாளை வழிபட்டு வருவது மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாகும். மேலும் நவகிரக சன்னதியில் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி விளக்கு ஏற்றி வழிபட்டு வர வேண்டும்.
ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிருங்கள். சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிற உடைகளை அணிந்து கொள்வது மேஷ ராசிக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.